செய்திகள் தொடர்கின்றன. திருநெல்வேலி மாநகராட்சியில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியை துணை மேயர் கே.ஆர்.ராஜூ தொடங்கி வைத்தார். திருநெல்வேலியில் தச்சநல்லூருக்கு உட்பட்ட சீனியப்பன் திருத்து தெரு பகுதியில் 2.55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இப்பணியினை 1வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மாநகராட்சி துணை மேயருமான கே.ஆர்.ராஜூ தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வட்டச் செயலாளர் முத்துராமன், வார்டு சபா தலைவர் முத்துரங்கராஜ், வட்ட பிரதிநிதி மாயகிருஷ்ணன், தச்சை பகுதி மாணவரணி துணை அமைப்பாளர் ஆனந்த், ஒப்பந்ததாரர்கள் வெங்கடேஷ், அருண் மற்றும் பொதுமக்கள் பலர் முன்னிலையில் நடைபெற்றது. இப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை தங்கள் வார்டு மாமன்ற உறுப்பினரை நேரடியாக பணிகளை தொடங்கி வைத்ததுடன் பணிகளின் தரம் குறித்து ஆய்வு செய்ததைக் கண்டு அப்பகுதி மக்கள் நெகிழ்ச்சியடைந்தனர்.